கருப்பர் கூட்டம். இப்போ இந்த கருப்பர் கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. இந்த கூட்டத்திற்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்ப்பது, ஆரியர் ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்று எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் யாருங்கிறது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். நான் வந்து திராவிடர் கழகத்தில் என்ன குளத்தூர் மணியண்ணன் கீழ் பல ஆண்டுகளாக திகாவினுடைய கொள்கையை ஏற்றி கடைப்பிடித்து வந்தவன். அதற்கப்புறம் தான் தெரிந்தது கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் எனக்கு ஓரளவு நல்ல இவங்களை வந்து இவங்களுக்கு பின்னாடி பயணித்ததுனால தெரியும். எனக்கு இங்கே என்ன ஒரு வருத்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த கருப்பர் கூட்டங்கள், இந்த தீக்கா பகுத்தறிவாளர்கள் என்று பேசி திரியக்கூடிய இந்த கருப்பர் கூட்டம் இருக்கிறது இல்லையா, இவங்களுடைய வேலையே என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனத்தை எதிர்க்கிறோம், ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்ற பேரில் பல்வேறு பெண்ணினுடைய விடுதலையெல்லாம் இவங்க தான் பேசுவாங்களாம். பெண்ணினுடைய விடுதலை இருக்கிறதுலே மூட நம்பிக்கையானவன் தீக்காக்காரன் தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மூட நம்பிக்கையானவன் தீக்காக்காரன். பகுத்தறிவு எதிலெல்லாம் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சிட்டீங்க சொல்லுங்கள்? பகுத்தறிவில் நீங்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க? பகுத்தறிவால் எதையாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்ய முடிஞ்சிருச்சா? ஒன்றும் இல்லை. ஏன் இல்லை? இப்போ கந்த சஷ்டி கவசம் என்பது ஒட்டுமொத்தமாக உலக தமிழ் மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஓர் இந்து கடவுள் அப்படின்னு வேண்டாம், சைவ கடவுள் அப்படின்னு கூட வேண்டாம், ஏன் தமிழர்களால் தமிழ் கடவுள் என்று ஒற்றுக்கொள்ளப்பட்ட முருகப்பெருமானுடைய அந்த கந்த சஷ்டி கவசம், அதை பற்றின விமர்சனம், அதை எழுதியவர் ஒரு தமிழ் ஆகச்சிறந்த தமிழ் புலவர். அப்பேற்பட்டவர் எழுதிய அந்த சஷ்டி கவசம் என்பது, அந்த சஷ்டி கவசம் என்பது என்ன தெரியுமா? தன்னை தன் சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சியையும் தன் சார்ந்து இயங்கக்கூடிய இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களை என்று ஒட்டுமொத்தமாக மொத்தத்தில் பாதுகாப்பு, அதாவது என்னென்னா கவசம் என்றாலே பாதுகாப்பு என்று அர்த்தம். போர் வீரன் போரில் நிற்கும் பொழுது எப்படி தன் உடல் முழுவதும் பாதுகாப்பு கவசத்தால், அதாவது வந்து ஒரு உடையை வந்து போட்டுக்கொள்வார்களோ, அதுபோல இந்த பாடல் என்பது கந்தசஷ்டி கவசம் என்பது அது வந்து கவசம்தான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏழ்மையில் இருப்பவன், வறுமையில் இருப்பவன் மேல்நிலைக்கு எழுந்து வர வேண்டும் என்பதற்கான ஒரு கவசம். அதேபோல் நோய் நொடிகள் என்று அந்த தொற்றுகள் ஏற்படாமல் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கவசம். இப்படி எண்ணற்ற காரணங்கள் இந்த கவசத்திற்கு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதிலெல்லாம் கீழ்த்தரமான வார்த்தைகளை இவங்க வந்து உடனே சரின்னு இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த ஆண் உறுப்பு, பெண் உறுப்பு, ஆண்குறி பெண்குறி, முளை. இந்த முளைங்கிற வார்த்தை சங்க இலக்கிய நூல்களை எடுத்து பாருங்கள்.
சங்க இலக்கிய நூல்களில் முளைங்கிற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் வழக்கொழி சொல்லாக இருந்திருக்கிறது தமிழில். நீ வா, இந்த கருப்பர் கூட்டத்தில் பேசியிருக்கில்ல, வா, ஒரே நிகழ்ச்சியில் ஒன்றா விவாதம் பண்ணுவோம். கந்த சஷ்டி கவசத்தில் நீ எங்கெல்லாம் கொச்சையாக பாடப்பட்டிருக்கிற என்று சொல்லுகிறாயோ அந்த பாடலுக்கு அந்த இடத்தில் அந்த வரிக்கு நான் உனக்கு விளக்கம் நேரடியாக தரத்து நான் தயாராக இருக்கிறேன். வரையா விவாதத்துக்கு? இந்த சீமா சுரேஷ்குமாரோட நீ வேற எவனோட வேண்டாம், இந்த சீமா சுரேஷ்குமாரோட வா. கந்த சஷ்டி கவசத்துக்கு நான் உனக்கு மட்டும் இல்லை உங்கள் அப்பனுக்கு சேர்த்து நான் விளக்கம் சொல்லி தருவேன். ஏண்டா இந்த தமிழ்நாடு முழுவதும் உள்ள உலகெங்கில் வாழுகிற பறந்து விரிந்து வாழக்கூடிய தமிழர்களுடைய இல்லங்களில் காலை எக்காரணத்தை கொண்டு கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி கவசம். ஏண்டா தேன் எப்படி இருப்பது என்பதை தேனை நக்கினவனுக்கு தான் தெரியும். உனக்கு என்னடா தெரியும் முட்டாப்பில? தேனை நக்கி பார்க்குறவனுக்கு தான் தெரியும். நீ கடவுள் இல்லைன்னா பிடுங்கிட்டு பேசான்னு கடை உன் வீட்டுக்குள்ள. நீ ஏன் இஸ்லாத்தை நீ விமர்சிக்க மாட்டாங்க? ஏன் கிறிஸ்துவத்தை நீ விமர்சிக்க மாட்டாங்க சொல்லு? ஏன் விமர்சிக்க மாட்டாங்க? உன் ஓட்டு போயிடும். அவங்க ஓட்டு போயிருங்கிறதுக்காண்டி உனக்கு பயம். ஏன்னா உன்னை வழி நடத்துகிறான் பாரு அவனை. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்ன தெரியுமாங்க? ஒன்றே ஒன்று தான். இஸ்லாத்து கடவுளை நம்ம விமர்சிச்சிட்டோம், இல்லை நபிகள் நாயகத்தை வந்து விமர்சிச்சிட்டோம்னா அவங்களுடைய ஓட்டு போயிருங்கிற பயம் இருக்குது இவங்களுக்கு. காரணம் என்னென்னா அவங்க ஒரு கமிட்டி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கமிட்டியில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த கட்சிக்கும் அந்த கட்சி சார்ந்த இயங்கக்கூடிய அமைப்புகளுக்கும் அவங்களுடைய ஓட்டு கண்டிப்பாக போகாது. ஒரு கிறிஸ்துவ கடவுள், அதாவது இயேசுவை வந்து அந்த மாதிரி விமர்சிச்சிட்டாலோ இல்லை அவங்களுடைய பைபிளை வந்து சொல்லிட்டாலோ அவங்களும் அதே மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளே வாழ்கிறாங்க. ஆனால் இந்துக்கள் நாம் அப்படியா? சைவர்கள் நாம் அப்படியா? இங்கே இருக்கக்கூடிய பிளவுகள் எண்ணற்ற சாதி பிளவுகள். சாதியாலையும் ஒற்றுமையாக சேர மாட்டாங்க. சாதி வெறி பிடித்தவன் சாதியாலையும் ஒற்றுமையாக சேர மாட்டாங்க. சரி, மதத்தாலாவது ஒற்றுமையாக சேர்ந்தானா? அதுவும் கிடையாது. இனத்தாலேயாவது சேர்ந்தானா தமிழம்னு? அதுவும் கிடையாது. இங்கே அதனால தான் இந்த நாய்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பேசுறதுக்கு ஒரு ஏகத்துணிவு வந்து விட்டது இவங்களுக்கெல்லாம். இந்த கருப்பர் கூட்டம் என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய பெரியார் தத்துவத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கெல்லாம் இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? நீங்கள்லாம் ஒற்றுமை இல்லாத காரணம். நீங்கள் என்ன பேசினாலும் அடுத்த தேர்தலில் அவங்களுக்கான ஆதரவை கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி அந்த இது வரும்? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நம்ம அவனை அடிக்க வேண்டாம், கொல்ல வேண்டாம், சண்டையிட வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். வருகிற தேர்தல்களை நீங்கள் கையாள வேண்டியது, வருகிற தேர்தல்களில் நம்ம கடவுள்களையும் நம் கடவுள் சார்ந்த சமயங்களையும் சமயம் சார்ந்த நூல்களையும் தொடர்ந்து இது போன்ற விமர்சித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தீக்காக்காரர்கள், கருப்பர் கூட்டம் என்று பேசிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவருக்கு அடிச்சுவடிகளாக இருந்து கொண்டு இயக்குகிற ஓட்டு வங்கி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி, இப்படி இந்த அமைப்புகளை முழுவதும் புறக்கணிப்பதற்கு ஒரே வாய்ப்பு தேர்தல் தான்.
உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் சரியாக இவர்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் வாக்கை செலுத்தும் போது மட்டும்தான் அவர்களுக்கு அது புரிய வரும். அதுக்கிடையில கண்டிப்பாக புரியாது. ஏன்னா இது போல் இவங்க எண்ணற்ற பதிவுகள், கீழ்த்தரமான பதிவுகளை பல விஷயங்களை செஞ்சுருக்காங்க. தாலி அறுப்பு போராட்டம், மயிர் அறுப்பு போராட்டம், அது இது ஏண்டா யாராவது இருக்கட்டும், அடுத்தவனுடைய நம்பிக்கை, சமய நம்பிக்கையில் உனக்கு தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. சரியா? என்னுடைய புனித நூல், என்னுடைய பாடல், இதில் நான் உனக்கு விளக்கமே சொல்கிறதுக்கு நான் அசிங்கம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கந்த சஷ்டி கவசத்துக்கு நான் ஓன்ட்ட நாய், நீ சராசரி ஒரு மனிதனாக மானுடனாக அதில் உள்ள பிழைகள் என்ன, இதற்கு எனக்கு அர்த்தம் தெரிய வேண்டும் என்று நீ கேள்வி கேட்டிருந்தேன்னா நான் உனக்கு பதில் சொல்லுவேன். ஆனால் நீ கேட்டிருக்கிற வார்த்தைக்கு உனக்கு நான் பதில் இந்த காணொலியின் வாயிலாக சொல்லுவதற்கு எனக்கு நாவு கூசுகிறது, வெட்கமாக இருக்கிறது. சரியா? ஒட்டுமொத்தமாக இந்த பறந்து விரிந்து வாழக்கூடிய இந்த பூமி பந்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் இந்த விஷயத்தை பார்த்து ஏன் கொதித்தெழவில்லை? அந்த கட்சி, அந்த அமைப்பு சார்ந்து இயங்கக்கூடிய மானமுள்ள தமிழன் எவனாவது இருந்தால் உண்மையிலே நீங்கள்லாம் வெக்க தலை குனிய வேண்டும். கந்த சஷ்டி கவசத்தையும் கிட்டத்தட்ட 12 கோடி தமிழ் தேசிய இனம் வணங்கக்கூடிய முப்பாட்டன் முருகனையும் இது நல்ல பழக்கம் இல்லை. உங்களை நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டிய காலம் இருக்கிறது. இல்லைன்னா வா, சஷ்டி கவசத்தில் என்னென்ன என்னென்ன எழுதப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வரைக்கும் இந்த சீமா சுரேஷ்குமார் விளக்கம் தர தயாராக இருக்கிறேன். நீ தர தயாராக இருக்கியா?